உதவி ஆய்வாளர் பணி நியமனம் காலதாமதமாவதற்கான காரணம் என்ன? ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொஞ்சம் கொடுங்க, எனக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை, அதை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க, அதை தடுக்கிறீங்க. அது ஒரு பக்கம். பெட்டி கடையிலையும் சிமெண்ட் வேலையும் பெயிண்ட் வேலையும் கஷ்டப்பட்டு செஞ்சு அவன் காசை எடுத்துன்னு வந்து கொட்டி கோச்சிங் கிளாஸ் கொடுத்து தொடர்ச்சியா கேட்கறான். உங்களுக்கு என்ன அங்க தடையா இருக்குது? எது வந்து உங்களை தடுக்குது? ஏஜ் ரிலாக்ஸேஷன் கெஞ்சி கெஞ்சி பார்த்தான். சரி, நீங்க சொல்றதை கூட ஒத்துக்கோங்க, எங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த கர்மாந்திரமும் வேணாம். ஒவ்வொரு நாளும் கடந்து போக கடந்து போக ஒரு இளைஞனோட வயது போகுது இல்ல. நாங்க வந்து தேர்வு தப்புன்னு சொல்லிட்டு முறைகேடுன்னு சொன்னோம். லாஸ்ட்ல தீர்ப்பு கேட்டு வாங்க இந்த அரசாங்கம். அதை வந்து இன்னைய வரைக்கும் ஒத்துக்கிறது துப்பு இல்லை இந்த அரசாங்கத்துக்கு. இன்னைய வரைக்கும் போயிட்டு போயிட்டு ஒரு ஒரு ரூம்ல தொங்கி கிடக்குறான், கெஞ்சி கிடக்குறான். கேட்டாக்க செக்ரட்டரி ஒத்துக்க மாட்டாங்க, சீஃப் செக்ரட்டரி ஒத்துக்க மாட்டாங்க, எல்ஜி ஒத்துக்க மாட்டாங்க, என்ன ஒத்துக்க மாட்டாங்க உங்களுக்கு? இந்த தேர்வு இந்த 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 ஆட்சியில நடத்துவீங்களா நடத்த மாட்டீங்களா? அதே மைதானத்துல உங்களை நம்பி ஓடுறவனுடைய நிலைமை என்ன? நீங்க 68 பேரை ட்ரைனிங் கொடுத்தீங்களே, காவல் பயிற்சி பள்ளியில் பயிற்சி அளித்தீர்களே, அந்த பயிற்சி அளித்தவர்களை தெருவில் நிறுத்துறீங்களே, அது உங்களுக்கு வருத்தமாக இல்லையா? இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய கவனத்திற்கு அரசாங்கம் இதை கொண்டு சென்று சீக்கிரத்துல உதவி ஆய்வாளர் பணி நியமனத்தையும் இந்த ஊர்காவல் படை தேர்வுக்கு நிரந்தர தீர்வு கொண்டு வாங்க. KARPI STUDIO நேயர்களுக்கு வணக்கம். நான் சுவாமிநாதன், புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பின் அமைப்பாளர். சேனலின் வாயிலாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதாவது புதுச்சேரி அரசாங்கத்திட்ட நான் ஒரு பகிரங்கமான கேள்வி வைக்கிறேன். இந்த உதவி காவல்துறையில் இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் பணி நியமனம் காலதாமதமாவதற்கான காரணம் என்ன? ஏன் தான் உங்களால நடத்த முடியல? நீதிமன்றத்துல வழக்கு இருக்குது, நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நீங்க முடிச்சோம், நீங்க அது வந்து ஒரு சைட்ல ஒரு பக்கம் ஒண்ணுக்குது. 2019 அனௌன்ஸ் பண்ணீங்க, நோட்டிபிகேஷன் வாங்கினீங்க, இப்போ அந்த அப்ளிகேஷன்லாம் ஏத்துக்கிறேன். நீங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொஞ்சம் கொடுங்க, எனக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை, அதை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க, அதை தடுக்கிறீங்க. அது ஒரு பக்கம். இது எல்லாம் தாண்டி இப்ப மறுபடியும் ஒரு நோட்டிபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணி இப்போ மறுபடியும் அப்ளிகேஷனை போடுன்னு சொன்னீங்க. பசங்க போட்டுட்டு கிட்டத்தட்ட வந்து 2019 எஸ்ஐ எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து இன்னைக்கு 2025 26 தொட போறோம். இது வரைக்கும் கிரவுண்ட்ல வந்து காலையில சாயந்தரமும் ஓடு ஓடு ஓடுன்னு ஓடி முட்டி தேஞ்சு போய் கிடக்குறான், முட்டி தேஞ்சு போய் கிடக்குறான். உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த அரசு துறையில இருக்கக்கூடிய அதிகாரிங்க என்னதான் மனநிலையில இருக்கிறீங்கன்னு தெரியல. எப்படியாவது ஒரு எஸ்ஐ ஆகணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட கால பீரியட் வரைக்கும் இருக்கிறவன் அந்த எஸ்ஐ ஆசையே இல்லாம போச்சு. அவன் வந்து ஒட்டு மொத்தமா வந்து உதவி இந்த காவல்துறையில உதவி ஆய்வாளரா வரவே முடியாதுன்ற நிலைமையில போயிட்டான். அதுக்கு அடுத்தது இன்னை வரைக்கும் மைதானத்துல ஓடுக்கிற மக்களை பத்தி, அந்த அந்த இளைஞர்களை பத்தி, அவனுடைய வலியை பத்தி அவன் ஒண்ணு போய் கோச்சிங் கிளாஸ்ல போயிட்டு உக்காந்து மாசம் மாசம் எங்கேயாவது பெட்டி கடையிலையும் சிமெண்ட் வேலையும் பெயிண்ட் வேலையும் கஷ்டப்பட்டு செஞ்சு அவன் காசை எடுத்துன்னு வந்து கொட்டி கோச்சிங் கிளாஸ் கொடுத்து தொடர்ச்சியா கோச்சிங் கிளாஸ்ல போச்சு. ஒருவேளை கோச்சிங் கிளாஸுங்களுக்கு வைத்த ரொப்பறதுக்கு இந்த அரசு பணியாளர் தேர்வாணைய குழு வந்து வேலை செஞ்சு நிற்குதா, இல்ல அங்க இருந்து உங்களுக்கு வயிறு ரொம்புதா? இது பெரிய கேள்வியா இருக்குது. என்னதான் பண்ணுறீங்க நீங்க? ஒரு கிரவுண்டுக்கு வந்து அந்த மைதான தேர்வு நடத்துறதுக்கு ஏலம் விட்டு இது டெண்டர்ல விட்டு எடுக்கிறீங்க. அந்த டெண்டரே முடிய போகுதுன்னு போன வருஷத்துலேயே நான் அந்த அறிக்கை கொடுத்தேன். அந்த டெண்டர் முடிய போது நீங்க வந்து சீக்கிரம் அந்த இருக்கிற உதவி ஆய்வாளரை வந்து எடுத்து முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்துருக்குறோம், மனு கொடுக்குறோம், தொடர்ச்சியா கேட்குறோம். உங்களுக்கு என்ன அங்க தடையா இருக்குது? எது வந்து உங்களை தடுக்குது? ஏஜ் ரிலாக்ஸேஷன் கெஞ்சி கெஞ்சி பார்த்தான். அவனுடைய மனசாட்சியும் இல்லை, ஒரு மயிரும் கிடையாது உங்களுக்கு. இந்த அரசாங்கத்துக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா, ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் பேசுறாரு மேடையில, பிள்ளைங்களுக்கு வந்து வயசு தளர்வு கொடுக்க சொல்லி எல்லாம் வந்து அழுவுதுங்க, எனக்கு கஷ்டமா இருக்குதுன்னு. ஆனா இங்க இருக்கிற அதிகாரிங்க எங்க இருந்தா வரீங்க, உட்காந்து தலைமை பீடத்துல உட்காந்துக்கிறீங்க, உட்காந்துன்னு உங்களுக்கு மனசாட்சியே இல்லாம உங்களுக்கு ஃப்ரெஷ் பிளட் தான் வேணும்ன்றீங்க. ஃப்ரெஷ் பிளட் தான் வேணும், ஃப்ரெஷ் பிளட் தான் வந்து வேலை செய்யுன்றீங்க. இது வந்து கிட்டத்தட்ட இத்தனை ஒவ்வொரு நாளும் வந்து கடந்து போக கடந்து போக ஒரு மணி ஒரு இளைஞனுடைய வயது போகுதா போலையா? சரி, நீங்க சொல்றதை கூட ஒத்துக்கோ, எங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த கர்மாந்திரமும் வேணாம். ஒவ்வொரு நாளும் கடந்து போக கடந்து போக ஒரு இளைஞனுடைய வயது போகுது இல்ல? ஏன் உங்களுக்கு மனசாட்சின்றதே கிடையாதா? இந்த அரசாங்கத்துக்கு இந்த அரசு அதிகாரிகளுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் மனசாட்சின்னு ஒண்ணு இல்லையா? இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வாயை தந்து கேட்பீங்களா? இதெல்லாம் கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களா? யாருதான் வாயை தந்து பேசுவீங்க? தினந்தோறும் ஓடி போய் பாருங்க, ஒவ்வொரு கிரவுண்ட் இன்னைக்கு இருக்கிற கிராம பகுதியில இருந்து நகர பகுதி வரைக்கும் எப்படியாவது எஸ்ஐ ஏற்றுவான், எப்படியாவது எஸ்ஐ ஏற்றுவான்னு கிரவுண்ட்ல ஓடுங்கிறான். எப்படியாவது அடுத்தது இன்னும் அடுத்த பேட்ச் பிசி சொன்னீங்க, ஹோம் கார்டு சொல்லிக்கிறீங்க, ரொம்ப வரவேற்கக்கூடியதுதான். ஊர்காவல் படை தேர்வுல இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்தது. அரசாங்கத்துக்கு 6 மாசம் நாங்க தான் பிரச்சனை பண்ணோம், நாங்க வந்து தேர்வு தப்புன்னு சொல்லிட்டு முறைகேடுன்னு சொன்னோம். லாஸ்ட்ல தீர்ப்பு கேட்டு வாங்க இந்த அரசாங்கம். அதை வந்து இன்னி வரைக்கும் ஒத்துக்கிறது துப்பு இல்லை இந்த அரசாங்கத்துக்கு. நாங்க தான் வந்து தீர்ப்பை, இந்த தீர்ப்பை நாங்க தான் கேட்டு வாங்கினோம், தீர்ப்புல ஏறிக்குது, ஒத்துக்கிறது துப்பு இல்லை. உங்களை நம்பி ட்ரைனிங் எடுத்தானே, 6 மாசம் ட்ரைனிங்கு, 3 மாசம் டியூட்டி பார்த்தானே போலீஸ் ஸ்டேஷன்ல. அவன் வாழ்க்கையை பத்தி ஒரு சிறிதளவு யோசிச்சிங்களா? அவன் போயிட்டு ஒரு ஸ்டே ஆர்டரே வேணான்ட்டான், நீங்க பணியை விட்டு நீக்கிறதுக்கு ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கிக்கிறான். நீங்க அவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் நாங்க உள்ள வைப்போம்னு உங்களுக்கு வந்து என்ன இருந்ததுன்னா, அது சரி நீங்க செலெக்ஷன் பண்ண, நான் வழக்கு போட்டுக்கிறோம், நாங்க அடுத்த கட்டம் வரோம், ஏதா இருந்தாலும் நாங்க பார்க்க போறோம் உங்களை. ஆனா உங்ககிட்ட வேலை செஞ்சான்ல, உங்ககிட்ட ஊதியம் வாங்கினா, உங்க நம்பி ஆர்டர் வாங்கினானே, அவனை சொல்லாம ஏமாத்துறீங்களா? அந்த பசங்களை உள்ள வைக்கணுமா இல்லையா வேலைக்கு?
இன்னைய வரைக்கும் போயிட்டு போயிட்டு ஒரு ஒரு ரூம்ல தொங்கி இருக்கிறான், கெஞ்சின்னு கிடக்குறான். கேட்டாக்க செக்ரட்டரி ஒத்துக்க மாட்டாங்க, சீஃப் செக்ரட்டரி ஒத்துக்க மாட்டாங்க, எல்ஜி ஒத்துக்க மாட்டாங்க. என்ன ஒத்துக்க மாட்டாங்க உங்களுக்கு? நீதிமன்றத்தோட தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அதே நீதிமன்றம் தானே அவங்கள பணியை விட்டு நீக்கிறதுக்கு எதிரான வந்து தடை ஆணை கொடுத்துருக்குது. அப்ப அவங்கள உள்ள வைக்க வேண்டிய கடமை தானே உங்களுக்கு. அப்ப அவங்கள வந்து திரும்ப வந்து அவங்கவுங்க எங்கெங்க வேலை செஞ்சாங்களோ அவங்க உள்ள வைக்க வேண்டியதுதான். நீங்க ஏன் நிறுத்தி வச்சுருக்கிறீங்க? இந்த உதவி ஆய்வாளர் தொடர்ச்சியா வந்து அப்ளிகேஷன் போடுங்கன்னு நோட்டிபிகேஷனை வாங்கி வச்சுக்கிறீங்க. நீங்க பாட்டு வச்சிருந்தா எப்ப நடத்துங்க? இப்ப மழை வந்துட்டு இப்ப இன்னைக்கு நீங்க வந்து எக்ஸாம் டேட்டையும் மைதான தேர்வோட தேதியும் வந்து அறிவிக்கிறேன்னா, இப்ப வந்து மழை வந்துருச்சு. இப்ப மழை வந்தோடனே இருக்கிற பாண்டிச்சேரியில இருக்கிற எல்லா மைதானமும் நாசமாகி போயிடும். அதுக்கப்புறம் எந்த மைதானத்துல வந்து நீங்க வந்து மைதான தேர்வு நடத்துவீங்க? இப்ப இதை வச்சு காலம் தாழ்த்துனீங்கன்னா அடுத்தது ஜனவரி பிப்ரவரி நீங்க வந்து ஒன்னா இருக்கிறீங்களா, முட்டின்னு போறீங்களா, பிரிஞ்சு போறீங்களான்னு தெரியல. இங்க ஆளுங்கட்சி இருக்கிற கூட்டணி எப்ப உடஞ்சிக்குமா, முளைச்சிக்குமா? புதுசு புதுசா நிறைய வியாபாரிகள்லாம் வந்துக்கிறாங்க தொழில் பண்றதுக்கு பாண்டிச்சேரியில. இருக்கிற சின்ன தொழிலதிபர்கள்லாம் வந்து பயப்படுறீங்க, பெரிய தொழிலதிபர் களத்துல இறங்கிறாங்க. நிறைய சண்டை சச்சரவு ஒண்ணுக்குது. என்ன நடக்குதுன்னே தெரியல. எப்ப ஆட்சி கலையும், எப்ப போகும், எப்ப வரும்னு தெரியல. இப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த தேர்வு இந்த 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 ஆட்சியில நடத்துவீங்களா நடத்த மாட்டீங்களா? அதே மைதானத்துல உங்களை நம்பி ஓடுறவனுடைய நிலைமை என்ன? யாராவது ஒருத்தவங்க தயவு செய்து கேள்வி கேளுங்க. இல்ல நாங்க கேட்கிற கேள்விக்காவது பதில சொல்லுங்க. இந்த தேர்வு, இந்த உதவியாளர் பணி நியமனத்தை இந்த ஆட்சியில செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? இந்த ஊர்காவல் படை தேர்வுல இந்த 68 பேர் வந்து வெளியில நிக்க வச்சிருக்கீங்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? தீர்ப்பு வாங்குன்னு நீங்க மறுபடியும் வந்து பொய்ய பொய்ய சொல்லி எங்க தலையில வைக்காதீங்க. என்ன, நாங்க வழக்கு போட்டது தேர்வுல இருக்கக்கூடிய முறைகேடுக்கு எதிராக. அந்த தேர்வுக்கு எதிரான முறைகேடு சம்பந்தமா நாங்க வந்து உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறோம். உச்ச நீதிமன்றம் எங்களை வந்து நீங்க வந்து நடந்து முடிஞ்சது, இத்தனை பேர் எடுத்து முடிச்சாச்சு, இதுக்கு மேல இதை வழக்கை தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எங்களை உயர் நீதிமன்றத்திலே பாத்துங்கன்னு அனுப்பிட்டாங்க. நாங்க உயர் நீதிமன்றத்துல திரும்ப வழக்கை பார்க்க போறோம். எங்களுடைய கண்டிஷன் அதுல இருக்கு. நீங்க 68 பேரு ட்ரைனிங் கொடுத்தீங்களே, காவல் பயிற்சி பள்ளியில் பயிற்சி அளித்தவர்களே, அந்த பயிற்சி அளித்தவர்களை தெருவில் நிறுத்திருக்கீங்களே, அது உங்களுக்கு வருத்தமாக இல்லையா? நீங்க வேதனைப்படுவீங்களா, வேதனைப்பட மாட்டீங்களா? அவங்கள திரும்ப உள்ள வைப்பீங்களா, வைக்க மாட்டீங்களா? இதற்கு அரசாங்கம் தெளிவான பதில சொல்லணும். இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பேசவில்லை என்றால் எதிர்கட்சிகளாவது தயவு செய்து பேசுங்கள். நீங்களும் பேச மாட்டீங்க, நீங்களும் இது மாதிரியான விஷயங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டீங்க. உதவி ஆய்வாளர் பணி நியமனத்தை இந்த ஆட்சியில நடத்த முடியாதுன்னா அடுத்த ஆட்சி வந்தாக்க உடனே நடத்துவீங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு 4 வருஷம் வைப்பீங்க. இன்னைக்கு காவல் நிலையம், புதுச்சேரியில இருக்கிற காவல் நிலையங்களுடைய நிலைமையை பத்தி உங்களுக்கே தெரியும், சொல்லி தெரியும்.
காவல் நிலையம் வாசல்ல வந்து மூஞ்ச கொதிட்டு போறானுங்க. இந்த நிலைமையில பாண்டிச்சேரி இருக்குது. இதற்கு உரிய காவல் அதிகாரிகள் வேணும். மொழி தெரியாத எங்கெங்கோ வட இந்தியால இருந்து இட்டு வந்து இங்க அதிகாரிகளை போட்டுட்டு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க செயல்படுறதும், இங்க இருக்கிற மாநிலத்தால் தேர்வு செய்யப்படக்கூடியவங்க ஒரு மூலையில செயல்படுறதுன்ற இதெல்லாம் வேதனை கூத்தெல்லாம் வேணாம். இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய கவனத்திற்கு அரசாங்கம் இதை கொண்டு சென்று சீக்கிரத்துல உதவி ஆய்வாளர் பணி நியமனத்தையும் இந்த ஊர்காவல் படை தேர்வுக்கு நிரந்தர தீர்வு கொண்டு வாங்க. நிரந்தர தீர்வு என்றால் வழக்காடிகளையும் இணைத்து தீர்வு கொண்டு வந்தீங்கன்னா நிரந்தர தீர்வாயிடும் என்ற செய்தியை சொல்லிக்கின்னு அரசாங்கம் எங்களது குற்றச்சாட்டுகளுக்கு செவிமடிக்கும் என்ற நம்பிக்கையில் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.